ஒரே ஒரு காதல் தான். அவள் இல்லாமல் கூட வாழ்ந்து விடலாம், வேறொருவர் கூட வாழ முடியாது. அவள் கொடுத்த நினைவுகளும் உருவம் பெற்ற கற்பனையும் என் காவியத்தில் அங்கம். என் அங்கம் அறுத்து எறிய முடியும் நிலை வந்தால் கூட சரி, மனதை எரிக்க முடியாது. மாற்றிக்கொள்ள வழி இருக்கலாம். மரணமே எனக்கு ஒரே வழி. மரணமே எனக்கு ஒரே வழி. விதிவிலக்கு முன்னிறுத்தும் நீங்கள் முறித்து வைக்க நினைக்காதீர்கள். அமரக்காவியமாக இருக்க ஆசையில்லை. வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்வோடு கொஞ்சம் காலம் வாழ ஆசை. பெரிதாக எதுவும் ஆகிடப் போவதில்லை. எங்களால் யார் மானமும் கெடாது. வேலை இல்லாத மக்களுக்கு வேலை எங்களால் முடிந்தது. வாழ வழி சொல்ல முடியாதவர்கள் அடுத்த குடும்பத்தை கேடா பேசத்தான் முடியும். அடுத்த குடும்பத்தை கேடா பேசத்தான் முடியும். வலியோடு பிரிந்து வேறு வாழ்க்கையை விருப்பமில்லாமல் வாழ உயிரோடு இல்லாமல் இருக்கலாம். கொஞ்சம் சேர்த்து வையுங்கள். மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் கொஞ்சம் நாள் காலத்தோடு செல்ல. எவ்வளவோ கண்ட பூமிக்கு எங்கள் விஷயம் பெரிதில்லை. இதுவரை எதற்கும் வராதவர்கள் இனிமேல் வருவார்கள் என்றும் நமக்காக இருப்பார்கள் என்றும் என்னோடு இருக்கும் நிஜத்தை அழிக்க முடியாது. என்னோடு இருக்கும் நிஜத்தை அழிக்க முடியாது. வெளியில் இருந்து பார்க்கும் உங்களுக்கு புரியாது. மனமே அறம் என்று வாழும் என் உணர்வுகளே வாழ்க்கை என்று உங்களுக்கு தெரியாது. வெளியிலிருந்து பார்க்கும் உங்களுக்கு புரியாது. மனமே அறம் என்று வாழும் என் உணர்வுகளே வாழ்க்கை என்று உங்களுக்கு தெரியாது. புது பிறவிகள் இல்லை நாங்கள், மாறும் காலத்தில் பிறந்த மனிதர்கள். மாற்றத்தை கொடுங்கள் கொஞ்சம், நாங்கள் கொஞ்சம் வாழ, நாங்கள் கொஞ்சம் வாழ.
என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் கவிஞன் பெல் மணி.